பாரு வந்து திரும்பவும் வேறு லெவல் சம்பவம். நேற்று வந்து நிறைய பேர் வந்து பாருவை மீட் பண்ண முடியாமல் ஏமாந்து போயிருக்காங்க. ஸோ அதுக்கு அதன் காரணமாக இன்றைக்கி திரும்பவும் வந்து ஒரு fans meet rally full and full ஊர்வலமாக போகுது. ஃபுல் அண்ட் ஃபுல் யார் யாரெல்லாம் பார்க்கலையோ எல்லாரும் பார்த்து அழகாக பேசி ஒரு ஹாய் பாய் சொல்லிக்கலாம். ஸோ ஃபோட்டோ எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம், செல்ஃபி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். பயங்கரமாக திரும்பவும் இன்றைக்கி பாரு மட்டும் இன்றைக்கி வருது. ஸோ கம்ரு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ கம்ருக்கு எதுவும் பிஸியாக இருந்தால் so Paru Paru and and team, அவங்க அம்மா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பாரு கண்டிப்பாக வருது. ரேலி இன்றைக்கி இன்றைக்கி வந்து கேகே நகர் இருக்குது பாருங்கள். சென்னை கேகே நகரில் பிஎஸ்பிபி ஸ்கூல்னு ஒன்று இருக்குது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்களுக்கு அந்த லொக்கேஷன் போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை இருபத்தஞ்சி January two zero two five சாயங்காலம் அஞ்சு மணிக்கு இந்தியன் டைம் அஞ்சு மணிக்கு rally starts from P S B B school. So அந்த ஏரியா ஃபுல்லாக வந்து ஒரு ரவுண்டு பயங்கரமாக இருக்கும் போல். ஸோ பெர்மிஷன்லாம் வாங்கியாச்சு. வேறு லெவல் சம்பவம் உறுதி. அதான் அதான் பார்த்தேன், என்னடா ஒரு சின்ன இடத்துல ஒரு ஒரு ஹாலில் மட்டும் நம்ம பண்ணிட்டு இருந்தோம்னா பாருக்கு இருக்க ஃபேன்ஸுக்கு வந்து பத்தாதுங்க. அது நேற்றுலாம் பாருங்க சரியான கூட்டம், அலமோதிட்டாங்க. ஸோ அப்புறம் வந்து பல பேர் வந்து டிசப்பாயிண்டடாக வீட்டுக்கு போகும்போது ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக இருக்குல்ல, அதை பார்த்துச்சு. ஏன்னா மக்கள் செல்வின்றாங்க, ஒரு ஒரு பட்டம் people's real winner, O G Paru the gamer கத்திக்கிட்டே இருக்காங்க. அதுவும் ட்விட்டர்லாம் full and full trend, Twitter YouTube எல்லா இடத்துலையும் ட்ரெண்டிங் தான். நேற்று எடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் ட்ரெண்டிங்கில் பார்த்தீங்கன்னா தமிழ் ட்ரெண்ட் ட்ரெண்டில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில், இந்தியான்னு இல்லை பல நாடுகளில் அந்த தமிழ் தமிழ் ட்ரெண்டில் பார்த்தீங்கன்னா அந்த O G Paru is back, people's real winner is back. அதாவது பிடிவாய் கூட அந்த இந்த அளவுக்கு எவனும் இது பண்ண மாட்டாங்க. ஆனால் பிடிவாய் நாளைக்கு இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு தினத்தன்னைக்கு வந்து இந்தியாவோட குடியரசு தினத்தன்னைக்கு வந்து பிடிவாய் வந்து ஃபேன்ஸு ஃபெஸ்டிவல் போட்டிருக்கு. அந்த பக்கம் பிரஜைன் சாண்ட்ராவும் நாளைக்கு போட்டிருக்காங்க. அவங்க எதுக்கு போட்டிருக்காங்கன்னு தெரிலங்க, காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. நடிப்பு அரைக்கு டூ பாயிண்ட் ஓக்கு வந்து போட்டிருக்காங்க பாருங்க. இந்த கூட்டம் வந்து அப்படியே ஆடி போகும்போது வீட்டுக்கு போகும்போது ஆடி அந்த ஆனியன் ஸ்டார் சபரி அப்புறம் வக்ரம் விக்ரம்லாம் அங்கேயே ஆடி முடிச்சிட்டாங்க. அவங்களுக்கு செலிப்ரேஷன் பண்ணுற அளவுக்கு ஒன்றும் கிடையாது. ஆனால் ரெட் கார்டு கொடுத்து அவங்களுக்கு இவ்வளோ பெரிய செலிப்ரேஷனு, இவ்வளோ பெரிய ரேலி, இதெல்லாம் வந்து உண்மையிலே வந்து பாரு கமருதீனுக்கு தாங்க நடந்திருக்கு. மக்கள் கொண்டாடுறாங்க. கல்யாணம் பண்ணி வைக்காமல் விட மாட்டாங்க போல். நேற்று நேற்று வந்தவங்கலாம் எப்போ கல்யாணம் இப்போயே பண்ணு இப்போயே கல்யாணம் பண்ணுன்னுலாம் கத்துறாங்க. ஆனால் என்னென்னா எல்லாருமே வெறுத்தது யாருன்னா பலூனையும் பிடிவாயும் வெறுத்துட்டாங்க. கானாவினத்து மேலே வந்து ஒரு இது இருந்துச்சு, பார்வை பேசிட்டான்னு. ஆனால் கமுரு வந்து இது பண்ணிட்டான். கானாவினத்து அந்த சுச்சுவேஷனில் கோவப்பட்டு நடந்துச்சு, பிரச்சனை பிரச்சனை நடந்துச்சு. நான் ஒத்துக்கிறேன். நான் வந்து பார்வையும் விட்டு கொடுக்க முடியாது, கானாவையும் விட்டு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டான். அதை க்ளோஸ்டர் பண்ணிட்டான். ஆனால் பீடிவாய் மாட்டிக்கிச்சு. பீடிவாயும் பலூனும் வந்து வன்மம். ஏன்னா வன்மத்தின் உச்சத்தில் இருக்காங்கல்ல. ஏன்னா பிக் பாஸ் வந்து பாரு கமருதீன் பேரை சொல்லும்போது ஃபஸ்ட்டு எழுந்திரிச்சு கை தட்டினது வந்து கானா வினோத்து. ஆனால் எழுந்திரிக்காமல் உட்காந்துருந்தது யார்? இந்த பாய்சனஸ் யார்? திவ்யா பலூன், பீடி வாய் பலூன் தானே இருந்தாங்க. பீடி குடிக்கிறதுலாம் எழுந்திரிச்சு போக முடியுது. காலைல ஒரு பீடி, மதியம் ஒரு பீடி, நைட்டு ஒரு பீடி, மிட் நைட்டில் ஒரு பீடி, அதெல்லாம் குடிக்கிறதுக்கு உங்களுக்கு டைம் இருக்குது. சும்மா ஜஸ்ட் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி இந்த வீட்டில் இருந்தாங்களே, ரெட் கார்டு வாங்கிட்டு போயிருக்காங்களே, சரி எந்திரிப்போம் அப்படிலாம் கிடையாது. ஸோ ஃபேன்ஸ் என்ஜாய் பண்ணுங்கள், வேறு லெவல் பேக் டு பேக் வந்து. ஏன்னா உண்மையிலே நான் நினச்சேங்க, என்னடா இவ்வளோ கூட்டம் இருக்காங்க, ரொம்ப அலை மோதிக்கிட்டு இருக்காங்க, இது பாதி பேருக்கு பாஸே கிடைக்கல, வெளியில் அவ்வளோ பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. பாரு வெளியில் போகிற வரைக்கும் ஈவினிங் நைட்டு வரைக்கும் உட்காந்துருந்தாங்க. அந்த அந்த ஏரியாலே கிட கிடக்குறாங்க. நேற்றுலாம் வியாசர்பாடியிலே இருந்தாங்க. இன்றைக்கி வந்து அஞ்சு மணிக்கு தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ வெயிலும் இருக்காது. ஸோ ஃப்ரீயாக ஸ்லோவாக என்ன ஜாம் மட்டும் இருக்கும், டிராஃபிக் ஜாம் மட்டும் கொஞ்சம் இருக்கும். ஸோ அதை தாண்டி கொஞ்சம் பொறுமையாக அப்படியே போனீங்கன்னா அப்படியே அழகாக பார்த்துட்டு பயங்கரமாக வந்து செலிப்ரேட் பண்ணி வரலாம். ஸோ அவங்களும் வந்து என்ன பெர்மிஷன்லாம் வாங்கி வச்சுருக்காங்க. ஸோ அழகாக பொறுமையாக அந்த ரேலியை முடித்தோம்னா வேறு லெவல். பல பேர் தூங்காமல் இருக்கீங்க. ஸோ பக்கத்தில் இருக்கவங்க, சென்னையில் இருக்கவங்களாம் போய் பார்த்துருங்க. அப்புறம் பார்க்க முடியலையே அது இதெல்லாம் பேசக்கூடாது. அதுக்கப்புறம் அவங்க வெளியூர் போயிடுவாங்க, அப்புறம் நடிக்க ஆரம்பிச்சிருவாங்க, அவங்க அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க, பார்வும் கமருதீனும். ஸோ அதுக்கப்புறம் மேரேஜில் நம்ம ஃபோட்டோ தான் பார்க்க முடியும். அப்புறம் வந்து இந்த வீடியோஸ் போடுவாங்க, ஏதாச்சும் வெளியூர் போகிற வீடியோ, அதுதான் பார்க்க முடியும். ஸோ பார்க்குறவங்க இன்றைக்கே பார்த்துருங்க. அப்புறம் வந்து நான் பார்க்கலையே, நீங்கள் பார்த்தீங்களா, போனீங்களா, அப்படி பண்ணீங்களான்லாம் இங்கே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. போய் பார்த்துருங்க, செலிப்ரேட் பண்ணிடுங்க. ஏன்னா பிடி வாய்க்கெலாம் இது கிடைக்காது, டைட்டில் வின்னருக்கே அது இல்லை. ஸோ பாரு கமருதீன் தான் மாசு இங்கே. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.